மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
அஷ்டமி திதியில வந்து நல்ல காரியங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி நிஜமா ஏதாவது இருக்கா?
அஷ்டமி திதியில் வந்து சுப காரியங்கள் பண்ண மாட்டாங்க. நம்மளுடைய இந்த தென்னிந்தியாவில் தான் அந்த சம்பிரதாயம். ஆனால் வட இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஷ்டமியில் கல்யாணங்கள் பண்ணுறாங்க. இப்போ நம்ம வந்து எப்படி காலை நேரத்தில் சூரிய உதய முகூர்த்தங்கள் வைக்கிறோமோ, அவங்க வந்து சந்திரமானம் வச்சு சந்திரன் உதயத்திலிருந்து முகூர்த்தங்கள் வைக்கிறாங்க. அஷ்டமி திதியிலையுமே வைக்கிறாங்க. ஸோ அஷ்டமி திதியில் சுபங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. நம்ம இங்கே வந்து தென்னிந்தியாவில் அதை நம்ம எடுத்துக்கிறது கிடையாது. இருந்தாலும் அஷ்டமி திதிகளில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சனிக்கிழமை அஷ்டமி திதியில் ரோகிணி நட்சத்திரம் வந்தால் அன்று வைரம் வாங்கினால் நமக்கு நிறையா ஐஸ்வர்யங்கள் சேரும் அப்படிங்கிறது ஒரு சாஸ்திரம் உண்டு. அதே போல் அஷ்டமி திதியில் நீங்கள் வீட்டில் கன்னியா பூஜை பண்ணுறது, அஷ்டமி திதிகளில் வந்து நீங்கள் எந்த விதமான நம்மளுடைய சத்ருக்கள் இருந்தால் அதற்கு சம்பந்தப்பட்ட பரிகாரங்கள் எல்லாம் பண்ணுறது வெற்றியை தரும். அஷ்டமி திதி வெற்றியை தரும் என்பது உறுதி. நாம் திருமணம் மட்டும் மற்ற நல்ல காரியங்கள் செய்வதில்லை. இன்று டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரையிலும் மற்றும் இன்று மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை மூன்று ஐம்பத்தி ஐந்து மணி வரையிலும் பௌர்ணமி, அதற்கு பின்பு பிரதமை. இன்றைய நட்சத்திரங்கள் பிற்பகல் ஒன்று முப்பத்தி இரண்டு மணி வரையில் ரோஹிணி, அதற்கு பின்பு மிருகசீரிஷம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பிற்பகல் ஒன்று முப்பத்தி இரண்டு மணி வரையிலும் சுவாதி, அதற்கு பின்பு விசாகம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய நாளில் சந்திரனின் சஞ்சாரம் மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு அன்பையும் பாசத்தையும் கொடுக்கும் குடும்ப அன்பர்களிடத்தில். அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒரு ஏறுமுகமான நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் பிள்ளைகளால் வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்று மேஷராசி நேயர்கள் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்கைக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய உங்களினுடைய மனக்குறைகள் தீரும். ரிஷபராசி நேயர்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று சந்திரனின் சஞ்சாரம் ராசியில் நல்ல ஒரு மன நிறைவை தரும். மூன்றாம் இடத்தில் குரு உச்சபலம் பெற்று ராசியில் சந்திரன் உச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய இன்றைய நாள் ரிஷபராசி அன்பர்களுக்கு எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். mithuna rasi நேயர்களுக்கு இன்று சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம். இன்று சுப விரயங்கள் காத்திருக்கிறது. இந்த வெள்ளிக்கிழமை இன்று உங்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. பல நாட்களாக குடும்பத்தில் இருந்து வந்த ஒரு சில மன போராட்டங்கள் தீரும்.
mithuna rasi அன்பர்களுக்கு இன்று திருவாதிரை மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பொருளாதார உயர்வு உண்டு. இன்று விநாயகர் ஆலய வழிபாடு mithuna rasi நேயர்களுக்கு நன்மையை தரும். அலுவலக வேலையாக இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். இன்று பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய உங்களினுடைய சகோதர சகோதரிகள் மூலமாக இன்று நன்மைகள் நடக்கலாம். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. கடகராசி அன்பர்கள் கடகராசி அன்பர்களுக்கு இன்று காலை நேரத்தில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இன்று நீண்ட நாளாக உங்களினுடைய வழக்கு விசாரணை போன்ற விஷயங்களில் வெற்றி செய்திகளை கேட்கலாம். ராசியில் குரு பகவான் உச்சபலம் பெற்று ராசிநாதன் சந்திரன் உச்சபலம் பெற்றிருப்பதனால் கடகராசி நேயர்களுக்கு இன்று அதிர்ஷ்டமான நாளாகவே அமைகிறது. இன்று உங்களினுடைய பழைய பாக்கிகள் வசூல் செய்வது, தொலைந்த பொருட்கள் மீண்டும் கிடைப்பது, இது போன்ற விவரங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியும் ஆறுதலையும் கொடுக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று கனவுகள் நிறைவேறக்கூடிய நாளாக அமையும். சிம்மராசி நேயர்கள் சிம்மராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சூரியன் செவ்வாய் சுக்கிரனுடன் இருப்பது நல்ல ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று பிரயாணங்கள் காத்திருக்கிறது. இது அலுவலகம் சார்ந்ததாகவும் இருக்கலாம் அல்லது ஆன்மீக சம்பந்தப்பட்டதாகவும் அமையலாம். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று முதியவர்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய நாளாக அமையும். சிம்மராசியில் இருக்கக்கூடிய மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நற்செய்திகள் உண்டு. கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு கனவுகள் நிறைவேறும். ராசிநாதன் புதன் இரண்டாம் இடத்திலேயும் ராசியிலிருந்து ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருப்பதும் இவர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கும். குரு பகவான் லாபத்தில் உச்சபலம் பெற்றிருப்பதும் சந்திர பகவான் பாக்கியத்தில் உச்சபலம் பெற்றிருப்பதும் கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். வெள்ளிக்கிழமையான இன்று உங்கள் குலதெய்வத்தை வணங்கினால் உங்களினுடைய பிரார்த்தனைகளுக்கு வெற்றிகள் உண்டு. பல நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த உங்கள் முயற்சிகள் மற்றும் வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இன்று முயற்சி எடுத்தால் வெற்றி கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு சந்திரன் எட்டாம் இடத்தில் இருப்பது சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று சிவன் ஆலயத்தில் அரிசி தானம் செய்வது நல்லது. துலாம் ராசி நேயர்கள் இன்று உயர் அதிகாரிகளிடத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளவும். ராசியில் இருக்கக்கூடிய புத பகவான் மற்றும் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் செவ்வாயுடன் சேர்ந்திருப்பதனால் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் மனப்போராட்டங்களும் வந்து போகும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரை வணங்கினாலும் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும்.
விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். ஏழாம் இடத்தில் சந்திரன் உச்சபலம் பெற்றும் மற்றும் பாக்கியத்தில் குரு உச்சபலம் பெற்றிருப்பதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று குலதெய்வத்தின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. இறந்தவர்களை வணங்கி குலதெய்வத்தை இன்று வணங்கினால் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். dhanusu rasi நேயர்கள், dhanusu rasi நேயர்களுக்கு இன்று குடும்ப ஒற்றுமை ஓங்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். dhanusu rasi அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக ஒரு சில நல்ல விஷயங்கள் நடைபெறலாம். இந்த நாள் உங்களுக்கு மேலும் திருப்திகரமாகவும் மற்றும் எண்ணிய காரியங்கள் நிறைவேற வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வணங்குவது நல்ல ஒரு பரிகாரமாக அமையும். makara rasi நேயர்களுக்கு இன்று சந்திர பகவான் சஞ்சாரம் மிகுந்த லாபத்தை தரக்கூடியதாகவே அமைகிறது. சந்திரனின் சஞ்சாரமும் மற்றும் குருவின் சஞ்சாரமும் makara rasi நேயர்களுக்கு ஐந்து மற்றும் ஒன்பதாம் இடத்தில் இருப்பதனால் இவர்களுக்கு இன்றைய நாளில் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. இன்று நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். இன்றைய நாளில் மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்ராடம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றி தரும். இன்று இவர்களுக்கு இவர்களினுடைய குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நல்ல செய்திகளும் மற்றும் இவர்களினுடைய முயற்சிகளுக்கும் உறுதுணையாக இருப்பார்கள். வெள்ளிக்கிழமையான இன்று மாலை நேரத்தில் மகாலட்சுமி தாயாரை வணங்கினால் இவர்களுக்கு செல்வங்கள் பெருகும். கும்பராசி அன்பர்கள், இன்று கும்பராசி அன்பர்களுக்கு சந்திரன் நாலாம் இடத்திலையும் குரு ஆறாம் இடத்திலையும் இருப்பதனால் தேவையில்லாத சத்ருக்களினுடைய இம்சைகளை வந்து சேரும். ராசியில் ராகு பகவான், ஏழாம் இடத்தில் கேது மற்றும் இரண்டாம் இடத்தில் சனி பகவானின் சஞ்சாரம் கும்பராசி நேயர்களுக்கு மறைமுக சத்ருக்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். குடும்பத்தில் பல நாட்களாக இருந்து வந்த ஒரு சில மனவேதனைகள் இன்று மாலை நேரத்தில் தீரும். சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆன்மீக ஆர்வங்களும் மற்றும் ஆன்மீக சிந்தனையாளர்களின் சந்திப்பும் மனதிற்கு நல்ல ஒரு அமைதியை தரும். இன்று இரவு உங்களினுடைய குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் சில நல்ல செய்திகளையும் பகரலாம். மீனராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். பல நாட்களாகவே இருந்து வந்த மன போராட்டங்கள் தீரும். இன்று மீனராசி அன்பர்களுக்கு உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் கடன் பிரச்சனையை தீர வழிவகுப்பார். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் சுக்கிரன் செவ்வாயின் சஞ்சாரம் மீனராசி நேயர்களுக்கு இன்று இவர்கள் எடுத்த காரியத்தில் வெற்றியை தரும். வெள்ளிக்கிழமையான இன்று லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்து அம்பாளின் அனுகிரகத்தை பெறலாம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.